திருஞானசம்பந்தர் தேவாரம். திருவெண்டுறைத் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ஆதியான திரையன் அனலாடிய ஆறழகன் பாதியோர் மதியினோடும் பயிலும் பரமா பரமன். ஆதியனாதிரையன் அனலாடிய ஆறழகன் பாதியோர் மதியினோடும் பயிலும் பரமா பரமன். போதியலும் முடிமேற் புனலோடரவம் புனைந்த வேதியன் மாதிமையால் விரும்பும் இடம் வெண்துறையே. போதியலும் முடிமேற் புனலோடரவம் புனைந்த வேதியன் மாதிமையால் விரும்பும் இடம் வெண்துறையே. காலனையோருதையில் உயிர் வீடு செய்வார் கழலான் பாலோடு நெய் தயிரும் பயின்றாடிய பண்டரங்கன். காலனையோருதையில் உயிர் வீடு செய்வார் கழலான் பாலோடு நெய் தயிரும் பயின்றாடிய பண்டரங்கன். மாலை மதியொடு நீர் அரவம் புனைவார் சடையான் வேலன கண்ணியொடும் விரும்பும் இடம் வெண்துறையே. மாலை மதியொடு நீரரவம் புனைவார் சடையான் வேலன கண்ணியொடும் விரும்பும் இடம் வெண்துறையே. படைநவில் வெண்மழுவான் பலபூதப் படையுடையான் கடைநவில் மும்மதிலும் எரியூட்டிய கண்ணுதலான். படைநவில் வெண்மழுவான் பலபூதப் படையுடையான் கடைநவில் மும்மதிலும் யூட்டிய கண்ணுதலாம். உடை நவிலும் புலித்தோல் உடையாடையினான் கடிய விடை நவிலும் கொடியான் விரும்பும் இடம் வெண்துறையே. உடை நவிலும் புலித்தோலுடை ஆடையினான் கடிய விடை நவிலும் கொடியான் விரும்பும் இடம் வெண்துறையே. பன்னமர் வீணையினான் பரவி பணி தொண்டர்கள் தம் என்னம சிந்தையினான் இமையோர்க்கும் அறிவறியான். பன்னமர் வீணையினான் பரவி பணி தொண்டர்கள் தம் என்னம சிந்தையினான் இமையோர்க்கும் அறிவறியான். பெண்ணமர் கூருடையான் பிரம்மன் தலையிற் பலியான் விண்ணவர் தம் பெருமான் விரும்பும் இடம் வெண்துறையே. பெண்ணமர் கூருடையான் பிரமன் தலையிற் பலியான் விண்ணவர் தம் பெருமான் விரும்பும் இடம் வெண்துறையே. பாரியலும் பலியார் படியார்க்கும் அறிவறியான் சீரியலும் மலையால் ஒரு பாகமும் சேர வைத்தான். பாரியலும் பலியார் படியார்க்கும் அறிவறியான் சீரியலும் மலையால் ஒரு பாகமும் சேர வைத்தான். போரியலும் புறமூன்றுடன் பொன்மலையே சிலையா வீரிய நின்று செய்தான் விரும்பும் இடம் வெண்துறையே. போரியலும் புறமூன்றுடன் பொன்மலையே சிலையா வீரிய நின்று செய்தான் விரும்பும் இடம் வெண்துறையே. ஊழிகளாய் உலகார் ஒருவர்க்கும் உணவறியான் பொழில வெண்மதியும் புனலும் மணிப்புன் சடையான் ஊழிகளாய் உலகார் ஒருவர்க்கும் உணவறியான் பொழில வெண்மதியும் புனலும் மணிப்புன் சடையான் யாழின் மொழியுமையால் வெருவ எழில் வெண்மருப்பின் வேழமுரித்த பிரான் விரும்பும் இடம் வெண்துறையே. யாழின் மொழியுமையால் வெருவ எழில் வெண்மருப்பின் வேழம் உரித்த பிரான் விரும்பும் இடம் வெண்துறையே. கன்றிய காலனையும் உருள கனல்வாயலறி பொன்ற முன்னின்ற பிரான் பொடியாடிய மேனியினான். கன்றிய காலனையும் உருள கனல்வாயலறி பொன்ற முன்னின்ற பிரான் பொடியாடிய மேனியினான். சென்றிமையோர் பரவும் திகழ் சேவடியான் புலன்கள் வென்றவன் எம் இறைவன் விரும்பும் இடம் வெண்துறையே. சென்றிமையோர் பரவும் திகழ் சேவடியான் புலன்கள் வென்றவன் எம் இறைவன் விரும்பும் இடம் வெண்துறையே. கரமிரு பத்தினாலும் கடுவன் சினமாயெடுத்த சிரம் ஒரு பத்துமுடைய அரக்கன் வலி செற்றுகந்தான். கரமிரு பத்தினாலும் கடுவன் சினமாயெடுத்த சிரமொரு பத்துமுடைய அரக்கன் வலி செற்றுகந்தான். பரவ வல்லார் வினைகள் அறுப்பான் ஒரு பாகமும் பின் விரவிய வேடத்தினான் விரும்பும் இடம் வெண்துறையே.
பரவ வல்லார் வினைகள் அறுப்பான் ஒரு பாகமும் பெண் விரவிய வேடத்தினான் விரும்பும் இடம் வெண்துறையே. கோலமலரயனும் குளிர் கொண்டல் நிறத்தவனும் சீலமறிவரிதாய் திகழ்ந்தோங்கிய செந்தழலான். கோலமலரயனும் குளிர் கொண்டல் நிறத்தவனும் சீலமறிவரிதாய் திகழ்ந்தோங்கிய செந்தழலான். மூலமதாகி நின்றான் முதிர் புன்சடை வெண்பிறையான் வேலை விடமிடற்றான் விரும்பும் இடம் வெண்துறையே. மூலமதாகி நின்றான் முதிர் புன்சடை வெண்பிறையான் வேல விடமிடற்றான் விரும்பும் இடம் வெண்துறையே. நக்குரு வாய வருந்துவர் ஆடை நயந்துடையாம் பொக்கர்கள் தம்முறைகள் அவை பொய்யென எம் இறைவன். நக்குரு வாய வருந்துவர் ஆடை நயந்துடையாம் பொக்கர்கள் தம்முறைகள் அவை பொய்யென எம் இறைவன். திக்கு நிறை புகழார் தரு தேவ பிரான் கனகம் மிக்கு உயர் சோதியவன் விரும்பும் இடம் வெண்துறையே. திக்கு நிறை புகழார் தரு தேவ பிரான் கனகம் மிக்கு உயர் சோதியவன் விரும்பும் இடம் வெண்துறையே. திண்ணமரும் புரிசை திரு வெண்துறை மேயவனை தன்னமரும் பொழில் சூழ் தரு சண்பைய தந்தலைவன்.
திண்ணமரும் புரிசைத் திருவெந்துறை மேயவனை தண்ணமரும் பொழில்சூழ் தருசன் பெயர் தன் தலைவன் என்னமர் பல்கலையான் இசை ஞானசம்பந்தன் சொன்ன. என்னமர் பல்கலையான் இசை ஞானசம்பந்தன் சொன்ன. என்னமர் பல்கலையான் இசை ஞானசம்பந்தன் சொன்ன பண்ணமர் பாடல் வல்லார் வினையாயின பற்றறுமே. பண்ணமர் பாடல் வல்லார் வினையாயின பற்றறுமே. திருச்சிற்றம்பலம்.